ஆடி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பான நோன்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரலட்சுமி விரதத்தை சொல்லலாம். இது கணவனுக்காக மனைவி வந்து கடைபிடிக்கிற ஒரு நோன்புன்னு சொல்லலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் வரலட்சுமி அம்மாவை எப்படி அலங்கரிச்சிருக்கேன் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். நான் வந்து பித்தளை குடம் எடுத்திருக்கேன். அந்த பித்தளை குடத்தில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தண்ணீரும் சேர்க்கலாம், பச்சரிசியும் சேர்க்கலாம். இந்த பச்சரிசியில் பாதி அளவு எடுத்து சேர்த்துருக்கேன். இதில் வாசனை திரவியங்கள் அப்படி வாசனை பொருட்கள் அப்படிங்கிறது வந்து அம்மாவுக்கு ரொம்பவே பிடிச்சமானது. அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நான் சேர்த்தது வந்து எலும்புச்சம்பழம். மங்களகரமாக இருக்கிறதுக்காக எலும்புச்சம்பழம் சேர்த்துருக்கேன். இதில் வந்து புள்ளியோ கீரலோ எதுவும் இல்லாமல் எலும்புச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதை ஒரே ஒரு எலும்புச்சம்பழம் சேர்க்கணும். எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் ஒத்த படையில் தாங்க சேர்க்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவுக்கு காதோலை கருகமணி அப்படிங்கிறது ரொம்பவே பிடிச்சமான ஒன்று, அது சேர்த்துருக்கேன். ஜாதிக்காய், மாசிக்காய் இது ஒன்று ஒன்று சேர்த்துருக்கேன். விரலி மஞ்சள் சேர்த்துருக்கேங்க. என் வீட்டில் வந்து தங்க நாணயம் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக தங்க காசு சேர்த்துருக்கேன். வெள்ளி காசு ஒன்று சேர்த்துருக்கேன். அது இல்லாமல் தங்க நாணயங்கள் வெள்ளி நாணயங்கள் இல்லை அப்படின்னா சாதாரண 1 ரூபாய் நாணயங்கள் கூட ஒத்த படையில் கணக்கு பண்ணி 7, 5, 17, 13, 11 இப்படின்னு எந்த கணக்கில் வேணாலும் சேர்க்கலாம். நான் ஒரு 11 1 ரூபாய் நாணயங்கள் சேர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அடுத்தது வந்து கிராம்பு சேர்த்துருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் பச்சை கற்பூரம் அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன பண்ணலாம், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மாவிலை அப்படிங்கிறது வந்து மங்களகரமான நமக்கு நல்ல ஆக்சிஜனை தரக்கூடிய ஒரு பொருள். அந்த பொருளை வச்சுட்டு கலச தேங்காயை வச்சு அப்படியே நீங்கள் அம்மனை அலங்காரம் பண்ணி எளிமையான முறையிலையும் கொண்டாடலாம். ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்திங்கன்னா தங்களோட தகுதிக்கு ஏற்றாற் போல் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இருப்பு என்னவோ அதுக்கு ஏற்ற போல் இந்த Varalakshmi Nombu கடைபிடிக்கப்படுகிறது. எளிமையான முறையில் கூப்பிட்டா கூட அம்மா வந்து சிறப்பாக வந்து நம்மளுக்கு காட்சி தந்து எல்லா வரத்தையும் வேண்டிய வரத்தை கொடுக்கக்கூடியவங்க. ஸோ எங்கள்